Please close the door. அப்புறம் மாஸ்கிட்டோ ஒன்று பைட் பண்ணிடும், ஓகேவா? என்ன வேண்டாம்? எது வேண்டாம்? அங்க போக கூடாது, திரும்பி அங்க போக கூடாது. இங்க வாங்க. இங்க பாருங்க, டார்க்கா இருக்கு பாருங்க. இது என்ன ஊர் சொல்லுங்க? எங்க இருக்கீங்க நீங்க? நைஜீரியாவுல இருக்கீங்க சொல்லுங்க. நைஜீரியால Africa ல எப்படி இருட்டா இருக்கு பத்தியா? கரண்ட் போயிடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் வந்து இங்க வந்து நேப்பான்னு சொல்லுவாங்க.
No.
ஏய், சொல்லு சொல்லு, வீடியோ காட்டு. இங்க வாங்க, ஆண்டி அங்கிள் எல்லாம் காட் பாப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா இருட்டா இருக்கு தெரியுதுங்களா? நிறைய பேர் வீட்டை பாத்தீங்கன்னா ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இன்வெர்டர் யூஸ் பண்றாங்க. பாத்தீங்களா? எங்க வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இன்வெர்டர் தான் ஓடுது. இப்ப இன்வெர்டர் தான் ஒர்க் ஆயிட்டு இருக்கு. ஸோ அழகா இருக்கு பாத்தீங்களா? அந்த மூணு மூணு அதுக்கு மேல ஒண்ணு குட்டியா தெரியுதுங்களா? இங்க இது பாருங்க, இது இது மூணு அங்க இருக்கு தெரியுதுங்களா? இது வந்து ஒரு ஸ்டார், ஸ்டார் இருக்கு, மூணு அண்ட் ஸ்டார். இன்னைக்கு தைப்பூசம் இல்லைங்களா? அதனால வந்து தைப்பூசம் தைப்பூச திருவிழால திருவிழால அழகா வந்து நமக்கு ஆரஞ்சு கலர் மூணும் white colour ஸ்டாரும் தெரியுது.
Daddy,
ஓகே, போலாம் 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 வாங்க.
Daddy,
daddy walking போயிருக்காரு.
Amma, Amma, why dog
Yeah yeah daddy is going to walking.
walking?
Yeah, உள்ள இருப்பலாம் உள்ள இருப்பலாம்.
Oh, yeah.
அம்மா பாத்தீங்களா? அம்மா பாத்தீங்கன்னா குக் பண்ணிட்டு இருக்கேன். என்ன குக்கிங் நடக்குது? ரைஸ் வாட்டர் இட்லி செஞ்சு வச்சிருக்கேன்.